திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறான். பிரசவத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஊதியத்தோட அவர்களுக்கு விடுமுறை கொடுக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. 12ஆம் வகுப்போட பிள்ளைகளை படிக்க வைக்காம போயிடக்கூடாது என்றதுக்காக படிக்கிற பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்களுடைய செலவுக்கு பணம் கொடுத்து படிக்க வைக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. பெண் பிள்ளைகள் வேலைக்கு போகிற போது அவர்கள் உழைக்கிற ஊதியத்தை பேருந்துக்கு கொடுத்து விட்டு விடக்கூடாது என்பதற்காக, நல்ல நிகழ்ச்சிகளிலே இல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு வேலைக்கு பெருக்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டு பெருக்கி செல்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கட்டணமில்லா பேருந்தை கொடுப்பது திராவிட மாடல் ஆட்சி. சரி, மாணவிகளுக்கு கொடுக்கிறோமே என்ற மாணவர்கள் வருத்தமாக இருந்தார்கள். அதை தலைவர் உணர்ந்துதான் தமிழ் புதல்வன் திட்டத்தை 340 கோடி ரூபாய் திட்டத்தை இந்த நிதிநிலை அறிக்கையிலே தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆக மாணவர்கள் படிக்க வேண்டும். 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு இந்த நிதி கிடைக்க வேண்டும், அவர்களும் படிக்க வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. சரி, அதோடு நிறுத்தப்பட்டதா? மதிய உணவு திட்டம் காமராஜர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அது எம்ஜிஆருடைய காலத்திலே சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சத்துணவுல இந்தியாவில் உள்ள உலக அளவிலேயே சத்துணவுல முதல் முதலாக முட்டை கொடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள். ஒரு முட்டை கொடுத்தார்கள். 1 2 இன்றைக்கு 5 முட்டை கிடைக்கிறது நினைக்கிறேன். அதோடு நிறுத்தவில்லை தலைவர் கலைஞர் அவர்கள். பயிர் வகைகள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். மாணவர்களுக்கு ஊக்கம் வர வேண்டும், படிக்கிற பிள்ளைகளுக்கு உடலிலே உறுதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக, சோர்வற்றவர்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டும், படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பயிர் வகைகள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். காய்கறிகள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சத்துணவு திட்டத்தை முறைப்படுத்தியது தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு தளபதியார் அவர்கள் ஆட்சியிலே என்ன செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? காலை பள்ளிக்கு செல்லுகிற குழந்தைகளுக்கு சிற்றுண்டி காலை உணவு திட்டம். அந்த காலை உணவு திட்டம் ஏறத்தாழ 17 லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. 600 கோடி ரூபாய் செலவழிக்கப்படுகிறது. நல்லா நினைச்சு பாருங்க. ஓட்டு போட்டீங்க, ஆட்சிக்கு வந்தாச்சு, எம்எல்ஏக்கள் தேர்வு பெற்றாச்சு. மாவட்ட கழக சொன்னார், மாவட்ட கழக செயலர் சொன்னார், சீனிவாச பெருமாள் கடைசியா கொஞ்சோண்டு ஓட்டுல 600-700 வாக்குகள்ல தோத்துட்டாரு. அந்த இதய வலி இன்னும் எனக்கு தீரவில்லை. ஏன் என்று சொன்னால் அந்த தொகுதியை வென்று காட்டி நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருந்தோம். நாங்கள் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி தோல்வி என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று விட்டோம். 5 ஆண்டுகள் கழித்து தான் தேர்தல் வரப்போகிறது. அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் மக்களை என்று இருக்கிற ஆட்சி அல்ல திராவிட மாடல் ஆட்சி. மக்களுக்கு எதற்காக ஆட்சிக்கு வந்திருக்கிறோம்? ஆட்சிக்கு வந்த உடனே கொரோனா தொற்று நோய், அந்த கொரோனாவை தொற்றிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றி 4000 ரூபாய் குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லையா? இன்றைக்கு வெள்ளம் வந்தது, எதிர்பாராத புயல். சென்னையிலே, காஞ்சியிலே, திருவள்ளூரிலே, செங்கல்பட்டிலே, நாகர்கோவிலே, தூத்துக்குடியிலே, திருநெல்வேலியிலே, தென்காசியிலே, ஏன் விருதுநகர் வரைக்கும் அந்த புயல் வந்தது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய்.
அனைத்து குடும்பங்களுக்கும் 6000 ரூபாய் புயல் நிவாரண நிதி. எடப்பாடி முதல்வராக இருக்கிறது கொரோனா தொற்றிலே தலைவர் கேட்டாரே, 2000 கொடுங்களே என்று கேட்டார். 1000 ரூபாயை தானே எடப்பாடி கொடுத்தார். ஆக ஏன் சொல்ல என்று சொன்னால், மக்களிடத்தில் வாக்கு பெற்று பதவிக்கு வருவதற்காக பணம் கொடுப்பது வேறு, மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்காக ஆட்சி செய்வது வேறு. ஆக மக்களுக்கான ஆட்சி செய்வதைத்தான் நான் பார்க்க வேண்டும். எரிபொருள் வரி மட்டும் 36 லட்சம் கோடி ரூபாய் நரேந்திர மோடி வசூலித்திருக்கிறார் தமிழ்நாட்டிலிருந்து. 36 லட்சம் கோடி எவ்வளவு? நம்முடைய மாவட்ட கலெக்டர் சொன்னார் இல்லையா, ஜிஎஸ்டில 6,90,000 கோடி ரூபாய் வாங்கி கொண்டு 1.5 கோடி ரூபாய் கொடுக்கிறார்கள் என்று. ஒரு ரூபாயை நம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு 26 பைசா கொடுக்கிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு அவருடைய ஆட்சியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்துகிற அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு ஒரு ரூபாயை பெற்றுக்கொண்டு 2 ரூபாய் 79 பைசா கொடுக்கிறார்கள். இது ஒரு மோசடித்தனம் இல்லையா? மாற்றான் தாய் பிள்ளைகளை போல் தமிழ்நாட்டை பார்க்கிறவில்லை அவர்கள். என்ன காரணம்? இவருடைய ஜம்பம் தமிழ்நாட்டிலே வெல்லவில்லை. இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் அத்தனை தொகுதி வருவோம், இத்தனை தொகுதி வருவோம். ஆனா நமக்கு சந்தோஷம் என்னன்னா, ரெண்டாயிரத்துல வருவது யாருங்கிறதான் போட்டி. அதிமுக காரன் நாங்க தான் ரெண்டாயிரத்துக்கு வருவோங்கிறான். அண்ணாமலை இல்ல இல்ல நாங்க ரெண்டாயிரத்துக்கு வருவோன்றாரு. சீமா வந்து இடையில இப்ப வந்துட்டு நான் தான்டா ரெண்டாயிரம் கேனப்பையில நீ பாட்டுல பேசிட்டு இருக்க. சீமா ரூபத்துல சொல்றேன், நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் தான்டா ரெண்டாயிரம், யாரா சொன்னா என்னை மாதிரி சிங்கம் தனிச்சு நிக்குது பாடுறான்னு சீமா ஒரு பக்கம். இதை ஏன் சொல்றேன்னா, மக்களுக்காகவே ஒரு ஆட்சி, மக்களாட்சி, காலையிலிருந்து இரவு வரை மக்களுக்காகவே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்க கிராமங்களுக்கெல்லாம் கலெக்டர் வந்தாரா? கை உயர்த்துங்க பாப்போம், எங்க ஊருக்கு கலெக்டர் வந்தாருன்னு. வந்தாரா? சும்மா உயர்த்துங்க. கிராமங்களுக்கு கலெக்டர் வந்தாரு. எதுக்கு வந்தாருன்னு தெரியுமா? தமிழகத்துடைய முதலமைச்சருடைய உத்தரவு, இவர்கள் எல்லாம் பணியாற்றுவார்கள் என்பதற்காக, மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு மக்களிடத்திலுமே சென்று பணியாற்ற வேண்டும் என்று. மக்களை தேடி மருத்துவம் தெரியுமா? 1,70,00,000 பேர் அம்மா அப்பா ஊர்ல விட்டுட்டு வெளிநாடு போயிடுறான். கல்யாணத்து வரைக்கும் ஆத்தா தாயே பார்வதி மகாலட்சுமிமா, கல்யாணம் பண்ண 3ஆம் நாள் தனியா போயிரும், உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிரு, தம்பி வீட்டுக்கு போயிருமா. இல்லாட்டி அப்பனை ஆத்தாயும் பார்த்துட்டு வயசானவங்களை உங்களை வச்சு என் பொண்டாட்டி மெயின்டைன் பண்ண மாட்டா, நீ உங்க குடும்பத்தை தனியா பாத்துக்கம்மா. இப்படி எல்லாம் பண்ணிட்டு விட்டுட்டு போறவனுக்கு மத்தியில சர்க்கரை நோய் உள்பட நீரிழிவு நோய் உள்பட பல்வேறு நோய்வாய்ப்பட்டிருக்கிற 1,70,00,000 பேருக்கு மக்களை தேடி மருத்துவம் சென்றிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம் என்றால் மருத்துவமனை தேடி நம்ம போன காலமெல்லாம் போய் வரிசையா கியூல நின்னுகிட்டு எப்ப மருந்து கொடுப்பாங்க, டாக்டர் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு பார்த்த நிலைமையெல்லாம் போய் இன்றைக்கு 1,70,00,000 பேருக்கு மக்களை தேடி மருத்துவம் அவருடைய இல்லம் தேடி செல்கிறார் என்று சொன்னால், அதோடு மட்டுமா, நம்மை காக்கும் இன்னுயிர் காக்கும் 48 மணி நேரம். ஒரு ஆக்சிடென்ட்ல, ஒரு விபத்துல ஒருவர் பாதிக்கப்பட்டா அவருடைய உயிரை 48 மணி நேரத்துக்குள் பாதுகாப்பதற்கு அதுபோல 2 லட்சம் பேருக்கு சிகிச்சை கொடுத்திருக்கோம். 2 லட்சம் பேர்த்த காப்பாத்தி இருக்கிறோம். இது மட்டுமல்ல, இன்றைக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம் சாதனைகளை. ஆனால் 2 ஆண்டுகளிலே 50,000 இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று நிதி நிலையிலே அறிவித்திருக்கிறோம். இங்கே மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சொன்னதை போல மோடி ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேத்துக்கு வேலைன்னாரு. எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்ச மத்திய கவர்மெண்ட்ல வேலை யாருக்கா கிடைச்சிருக்கா? எங்கேயாவது அக்கம் பக்கம் சொந்த பந்தம் தாயா புள்ள தெரிஞ்சவன் போனவன் வந்தவன் நட்பு நண்பன் நண்பன் புள்ள யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல. ஆனால் 8 லட்சத்தி சொச்சம் கோடி ரூபாய் அந்நிய முதலீடு ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு உருவாக்கி 75 லட்சம் பேத்துக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது போதாது என்றுதான் 50,000 இளைஞர்களுக்கு 2 ஆண்டுகளிலே வேலை கொடுப்போம் என்று சொல்ல இருக்கிறோம். கோவையிலே டைட்டில் பார்க் வருகிறது, தொழில் பூங்கா. டைட்டில் பார்க் என்றால் தொழில் பூங்கா. இப்ப எல்லாமே கணினி உலகம், கம்ப்யூட்டர்ல வேலை பார்க்கறான் எல்லாரும், பார்த்திருப்பீங்க. சாதாரண 10,000 ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஊதியம் கிடைக்குது. யாருக்கு வேணாலும் என்ன வேலை வேணாலும் கிடைக்கும். ப்ராஜெக்ட் ரெடி பண்றது, பிளான் பண்றது, கம்ப்யூட்டர் கணினிமயமான உலகம். அதை உணர்ந்துதான் வரும் முன் காப்போம் என்பதை விட என்பதை எண்ணி தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னையிலே இந்தியாவிலே முதல் முதலாக அதிநவீன தொழில் பூங்காவை தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னையிலே கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு சேலத்தில் இருக்கிற 100 பேர் சென்னையில வேலை பார்க்கிறான். இன்னைக்கு மதுரையில் இருக்கிற 100 பேர் சென்னையில் வேலை பார்க்கிறான். புதுக்கோட்டையில் இருக்கிற 50 பேர் சென்னையில வேலை பார்க்கிறான். கன்னியாகுமரியில் இருக்கிற 100 பேர் சென்னையில வேலை பார்க்கிறான். ஆக அங்கங்க வந்து சென்னையிலே குமிகிறார்கள். சென்னையில் இருப்பவர்களுக்கு தான் வேலை கிடைக்கும் என்கிற நிலையை மாற்றி இன்றைக்கு கோவையிலே ஏறத்தாழ 1100 கோடி ரூபாய் திட்டத்திலே, மதுரையிலே 1060 கோடி ரூபாய் திட்டத்திலே இன்றைக்கு தொழில் பூங்காவை இன்றைக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மெட்ரோ ரயில் பார்த்திருக்கோம். ஏன் கோவையில தொழில் பூங்கா வருதுன்னா சேலத்துக்கு என்ன, எங்களுக்கு என்ன பயன்னு கேட்காதீங்க. இன்னைக்கு சேலத்தில் படித்தவர்கள் கோவையிலே சென்று குடியேறுவார்கள். தொழில் பூங்கா இன்றைக்கு சேலம், ராசிபுரம், புதுக்கோட்டை, வேலூர், திருவண்ணாமலை போன்ற இடங்களிலே சிறிய அளவிலே தொழில் பூங்காக்களை உருவாக்குவதற்கும் நிதிநிலை அறிக்கையில இடம் இருக்கிறது. மெட்ரோ ரயில் திட்டம் 11,000 கோடி ரூபாயில மதுரையிலையும், 10,400 கோடி ரூபாயில கோயம்புத்தூர்லையும், 12,000 கோடி ரூபாயில சென்னையிலையும் மெட்ரோ ரயில் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. போக்குவரத்து நெரிசல் குறையும், விரைவாக அலுவலகம் செய்யலாம், கல்லூரி செல்லலாம், மாணவர்கள் படிக்க போகிறவர்கள் வேலை போகிறவர்கள் விரைவாக செல்லலாம். 1,60,000 விவசாயிகளுக்கு கட்டணமில்லா மின்சாரம், இலவச மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. 75,000 கைத்தறி நெசவாளர்களுக்கு 250 யூனிட்ல இருந்து 300 யூனிட்டா கட்டணமில்லா மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. விசைத்தறி நெசவாளர்களுக்கு 750 யூனிட்ல இருந்து 1000 யூனிட்டாக இலவசமாக கட்டணமில்லா மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. நான் கேட்கிறேன், மருத்துவம் வீடு தேடி வருது, இலவச மின்சாரம் கொடுக்கப்படுது, நெசவாளர்களுக்கு கொடுக்கப்படுகிற கட்டணமில்லா மின்சாரம் உயர்த்தி கொடுக்கப்படுது, மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யப்படுது, பெண்களுக்கு உதவி சுய உதவி குழுவிலிருந்து போக்குவரத்துல இருந்து எல்லாமே செய்து கொடுக்கப்படுகிற ஒரு ஆட்சிக்கு நீங்கள் முத்தாய்ப்பாய் அந்த ஆட்சிக்கு நன்றி தெரிவிக்கிற கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய ஆட்சி. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர் எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரர், எங்கள் அண்ணன், என்னுடைய அப்பா, எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர், எங்கள் குடும்பத்தின் தலைவர் என்று நீங்கள் சொல்லி உதயசூரியனுக்கும் தலைவர் தளபதியார் கைகாட்டுகிற சின்னங்களுக்கும் நீங்கள் பாராளுமன்றத்தில் வாக்களிக்கிற போதுதான் நரேந்திர மோடி சொன்னாரே, திமுக என்பது காணாமல் போய்விடும் என்று. இப்ப தெரிகிறதா? காங்கிரஸை பார்த்து நரேந்திர மோடிக்கு பயமில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துதான் நரேந்திர மோடிக்கு பயம் வந்திருக்கிறது. மக்களே, நன்றாக எண்ணி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். பாரதிய ஜனதாவுக்கு போட்டி காங்கிரஸ், காங்கிரசுக்கு போட்டி பாரதிய ஜனதா. ஆனா இப்ப எங்க வந்திருக்கிறாரு? யாரை வேண்டுமானாலும் அசைத்து பார்க்கலாம். இந்த தந்தை பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய பேரறிஞர் அண்ணாவின் லட்சிய தம்பிகளாக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் கட்டமைக்கப்பட்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்த மாபெரும் வீர கூட்டத்தை வெல்ல முடியாது என்று மோடி நினைத்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் காணாமல் போகும், இல்லாமல் போகும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கூட அறிவித்திருக்கிறார்களே பட்ஜெட்டிலே, சாலை போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கு 10,000 கோடி ரூபாய், குடிநீர் வசதிகளை உருவாக்கி கொடுப்பதற்கு 1300 கோடி ரூபாய். அண்ணன் மாண்புமிகு இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர், எங்களுடைய நெஞ்சம் நிறைந்திருக்கிற எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் செல்வகணபதி அவர்கள் காரிலே வருகிற போது சொன்னார்கள், நேரண்ணனை போல் ஒவ்வொருத்தரும் தொண்டர்களோடு அரவணைத்து செயல்பட்டால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனை நூற்றாண்டுகளும் யாரும் வெல்ல முடியாது என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு அண்ணன் நேரு அவர்கள் இன்றைக்கு 4 தினங்களுக்கு முன்னால் பத்திரிகையில பார்த்திருப்பீர்கள், நான் படித்தேன். கோடை காலங்களில் இடைவிடாது தடைபடாத குடிநீர் கொடுக்க வேண்டும் மக்களுக்கு, நகர்ப்புறங்களில் வாழுகிற மக்களுக்கு. அதற்கான ஆய்வுப் பணிகளை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும். நீ என்ன பண்ண ஏது பண்ணியே தெரியாது, மக்கள் தண்ணி இல்லை என்று தவிக்க கூடாது. ஒரு சொட்டு வெள்ளம் நிற்காத அளவுக்கு சென்னையிலே பணியாற்றி வைத்திருந்தோம். அதுக்கு எடப்பாடி கேட்டாரு, என்ன ஒரு சொட்டு தண்ணி நிக்காதீங்க, இப்ப பார்த்தீங்களா மூழ்கி கிடக்குனாரு. இருக்குத்தனமா கேனத்தனமா பேசினா என்ன பண்றது? வந்த புயல் சாதாரண புயலா? கொஞ்சம் அசத்துந்தா வீட்டுல இருக்க ஆள்லாம் வெளியே கதவை தட்டி தூக்கிட்டு போயிருக்கும். அது மாதிரி ஒரு புயல். எத்தனையோ கார்களை பார்த்தோம், மிதந்ததை பார்த்தோம், எத்தனையோ பாலங்கள் இடிஞ்சதை பார்த்தோம், எத்தனை ரோடுகள் துண்டானதை பார்த்தோம். இதுக்கு இயற்கை செய்கிற சீற்றத்திற்கு மனிதன் என்ன செய்ய முடியும்? என்னதான் நம்ம வருமுன் காப்போம் சொன்னாலும் அந்த புயலை தடுக்கிற அளவிற்கு யாருக்கும் சக்தி கிடையாது. வருகிறது பாதுகாப்பாக வேண்டுமானால் இருக்கலாம், தடுத்து நிறுத்த முடியுமா இயற்கையை? அப்படி ஒரு புயலில் இருந்த மக்களை இன்றைக்கு தலைவர் காப்பாற்றி இருக்கிறார். இன்றைக்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் நிறுத்தப்பட்டது.
நமக்கு நாமே திட்டம் காணாமல் இருந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு தூசி தட்டி இந்த கோப்புகள் எல்லாம் எடுக்கப்பட்டு விவசாயத்தில் இடுபொருள், பயிர் வகைகள், மாங்கன்று, தென்னங்கன்று, சப்போட்டா, பலா போன்ற பணப்பயிர்கள் எல்லாம், தேக்கு இது போன்ற பணப்பயிர்கள் எல்லாம் இன்றைக்கு அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலமாக கிராமங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. வடசென்னை வளர்ச்சிக்கு 100 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பகுதிகளாக மக்களை பார்த்து மக்கள் வாழுகிற பகுதியை தேர்வு செய்து ஜவுளி பூங்காக்கள் 10 இடங்களிலே கொண்டு வரப்பட இருக்கிறது. சேலம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கான பல்வேறு திட்டங்களை தலைவர் தளபதியார் அவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்து பார்க்கிற நிலையிலே நீங்கள் இருக்க வேணும். ஏதோ கூட்டத்துக்கு போனா ஒன்றிய சொன்னார், நகரம் சொன்னார், மாவட்டம் சொன்னாரு, கிளை சொன்னாரு, பொருளாளர் சொன்னாரு, செயலாளர் சொன்னாரு, வந்தோம் போனோம் இல்லாம இந்த கூட்டத்துக்கு எதுக்கு வந்தோங்கிறத நீங்க நினைச்சு பார்க்கணும். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் பெற்ற பிள்ளைகளை வளர்க்கிற அரசாக ஒரு நல்ல நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை எண்ணி பார்க்கிற அரசாக இருக்கிறது. இன்னைக்கு பார்க்கிறோம், ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஊனமுற்றவர்கள் என்று சொல்லவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று அறிவித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு, ஏன் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வாங்கி கொடுத்ததே தலைவர் கலைஞர் அவர்கள் தானே. இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகளை பார்க்கிறோம். வாய் அண்ணனுக்கு முன்னாடி நெஞ்ச நிமித்தி வாய் பேச யோசிச்சுட்டு இருந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் இன்னைக்கு எங்க அப்பன் சொத்துல எங்கடா பங்குன்னு கேக்குது. பங்கை பிரிடான்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு இன்றைக்கு பெண்களுக்கு சம உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். பள்ளி சிறார்கள், கல்லூரி இளைஞர்கள், வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், அரசு பணிகள், அரசு திட்டங்கள், கட்டமைப்பு, குடிநீர், விவசாயம், கால்வாய் திட்டம் என்று பல்வேறு நிகழ்வுகளை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற காரணம் தெரியுமா? 13 வயதிலே திராவிட முன்னேற்ற கழக கொடியை தூக்கியவர் தலைவர் தளபதியார் அவர்கள். வாழுகிற வயதிலே, மகிழ்ச்சியாக இருக்கிற வயதிலே, மனைவியோடு மகிழ்ச்சியாக வாழுகிற வயதிலே சிறைச்சாலைக்கு சென்று மிசாவை சந்தித்தவர் தலைவர் தளபதியார் அவர்கள். 66 67 வயது வரை தந்தை கிழித்த கோட்டை தாண்டாமல், தந்தைக்கு மகனாக இல்லாமல் கழகத்திற்கு தொண்டனாக பணியாற்றியவர் தலைவர் தளபதியார் அவர்கள். எனவேதான் இன்றைக்கு எங்களை போன்றவர்களாம் அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார். திறமைசாலிகள் வளர வேண்டும் என்று நினைக்கிறார். நமக்கு பின்னால் இந்த கழகம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும், இந்த கழகத்தின் கட்டமைப்புகள் நமது காலத்திலே மிக சிறந்த முறையிலே அமைத்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு தலைவன். இந்த இனம் உலகத்தில் எந்த இனம் அழிந்தாலும் தமிழினம் அழியக்கூடாது, தமிழை பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணுகிற தலைவன். இன்றைக்கு நான் கேட்கிறேன், நரேந்திர மோடி அவர்கள் நாளை சென்னை வருகிறார். நான் கேட்கிறேன், நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 3000 மீனவர்களை 3000 மீனவர்களை கடலில் இருந்து மீன்பிடிக்க சென்றவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்து சிறையில் அடைத்ததை உங்களால் காப்பாற்ற முடிந்ததா? 500 மீன்பிடி படகுகளை சிறைபிடித்தார்களே, உங்களால் காப்பாற்ற முடிந்ததா? இங்கே அண்ணன் CMS அவர்கள் சொன்னதை போல GST வாங்கி கொண்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுத்தீர்களா? புயலுக்கே நீங்கள் நிதி கொடுக்கவில்லை, வறட்சிக்கு நிதி கொடுக்கவில்லை, தடுப்பணைகளை கட்டுவதை நீங்கள் தடுக்கவில்லை. பாலாறிலே தடுப்பணை கட்டுகிறான், கணினியிலே தடுப்பணை கட்டுகிறான், இதையெல்லாம் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை. இப்படி தமிழ்நாட்டிற்காக தமிழ் மக்களுக்காக எதையுமே செய்யாத நீங்கள் தமிழனுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம், தமிழ் மக்களுக்காகவே வளர்க்கப்படுகிற ஒரு ஆட்சி, நடத்தப்படுகிற ஒரு ஆட்சியை தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று உலகம் முழுவதும் வாழ்கிற தமிழன் ஒரு குடையின் கீழ் இணைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் அதான் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய உறவு. அந்த உறவின் அடிப்படையில தான் இன்றைக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 71வது பிறந்த நாளிலே அவரை சேலம் மேட்டூர் நகர கழகத்துடைய பொதுக்கூட்டத்தின் சார்பாக நீடூடி வாழ வேண்டும், நோயற்று வாழ வேண்டும், சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். தலைவர் தளபதியாருடைய நிதிநிலை அறிக்கை இன்றைக்கு இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது, ஒன்றியத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நல்லாட்சி செய்தவர்கள் யார் என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், 40க்கு 40 வெல்லப் போகிறோம். இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் அடைய போகிறது. எதிர்கால ஒன்றிய அரசு ஆளுகிற தகுதி, யோக்கியதை, திறமை, திறான் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. தமிழனை இந்திய மக்களிலிருந்து பிரித்து பார்க்க முடியாது. தமிழனுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏற்ற தாழ்வு கிடையாது. உழைக்க பிறந்தவன் தமிழன், உணர்வுக்கு பிறந்தவன் தமிழன், உணர்ச்சிக்கு பிறந்தவன் தமிழன், சிந்திக்க பிறந்தவன் தமிழன், செயல்பட தெரிந்தவன் தமிழன் என்பதை தலைவருடைய காலங்களை உருவாக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.